அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெற்றி மக்கள் கழகம் என்ற தன்னுடைய கட்சியின் பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இன்று காலையிலிருந்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த விஷயம் தற்போது பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. பல வருடங்களாகவே இதற்காக தயாராகி வந்த விஜய் வரும் 2026இல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதில் அவர் கூறியிருக்கும் மற்றொரு விஷயம்தான் ரசிகர்களை கடும் அதிர்ச்சியாகி இருக்கிறது. அதாவது மக்கள் பணிக்காக சினிமாவிலிருந்து விலகுவதாக விஜய் கூறியுள்ளார். அந்த வகையில் அரசியல் என்பது மற்றொரு தொழிலோ அல்லது பொழுதுபோக்கோ கிடையாது. அது ஒரு புனிதமான மக்கள் பணி, என்னுடைய ஆழமான வேட்கை. நீண்ட காலமாக அரசியலின் உயரத்தை மட்டுமல்லாமல் நீள அகலத்தையும் என் முன்னோர்களிடம் பாடமாக படித்து என்னை மனதளவில் பக்குவப்படுத்தி தயார்படுத்தி கொண்டு வருகிறேன். தற்போது நான் ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை முடித்துவிட்டு அரசியல் பயணத்தை தொடர இருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் முழுமையாக அரசியலில் என்னை ஈடுபடுத்திக் கொள்வதுதான் தமிழ்நாட்டிற்கும் மக்களுக்கும் நான் செய்யும் நன்றிக்கடன் எனவும் விஜய் அறிவித்துள்ளார். இதன் மூலம் அவர் நடிப்புக்கு முழுக்கு போடுவது உறுதியாகி இருக்கிறது. சாதாரணமாக வாய் வார்த்தைக்கு சொல்லாமல் எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கும் விஜயின் இந்த பயணம் எந்த திசையை நோக்கி செல்லும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.